ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. பாப்பா தூங்கிட்டுருக்கா பாருங்கள். மெதுவாக பேசணும். எல்லோரும் நினைப்பீங்க தனியாக இருக்கிறது ஒரு லைஃப் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அது அவ்வளோ எப்படி சொல்கிறது, அது வந்து ரொம்ப கஷ்டம். பல யோசனைகள் மனசுக்குள்ளே ஓடும், அது இது இது அப்படின்னு. எனக்கு இது ஆசை கிடையாது, தனியாக இருக்கணும், யாருமே வேணாம் அப்படின்னு நினைக்கிற ஆள் நான் கிடையாது. ஆனால் நான் நினைக்கிற மாதிரி யாரும் நினைக்க மாட்டேங்காங்க. நம்மளோட யோசனை வேறு மாதிரி இருக்குது, அவங்களோட யோசனை வேறு மாதிரி இருக்குது. ஆனால் நான் நினைக்கிறது ஃபுல்லாக தப்பு அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறது தான் நான் வந்து ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணுறேன். ஏன் நம்ம எல்லாம் தப்பாக தான் நினைக்கணுமா, ஒன்று கூட நம்ம ரைட்டாக நினைக்க மாட்டோமா, சொல்ல மாட்டோமா அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம். நம்மளை வந்து யாரும் புரிஞ்சிக்கல, நம்மளை புரிஞ்சுக்கிறவங்க தான் யார், அந்த ஆண்டவன் மட்டும்தான் நம்மளை புரிஞ்சுக்கிறதுக்கு இருக்கார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா என்னை சுற்றி யாருமே என்னை புரிஞ்சிக்கல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் உண்மைக்குமே. நாளைக்கு என் பொண்ணு வளருவா, அவள் புரிஞ்சுக்குவாளா அப்படின்னு கேட்கும்போது அதுவும் கேள்விக்குறி தான். ஏன்னா இத்தனை பேர் என்னை புரிஞ்சிக்கல, அப்பா புரிஞ்சிக்கல, அம்மா புரிஞ்சிக்கல, தம்பி புரிஞ்சிக்கல, அப்போ எப்படி கெட்டினவன் புரிஞ்சுக்குவான் இல்லையா? இவங்களே மொதல் புரிஞ்சிக்கல என்னை பற்றி, அப்போ கெட்டினவன் எப்படி புரிஞ்சுக்குவான்? இப்போ வந்தவன் பெற்றவங்களுக்கே எனக்கு என்னைய பற்றி தெரியல. சரி விடுங்க, எல்லாம் காலந்தான் பதில் சொல்லும் எல்லாத்துக்கும், எல்லா கேள்விகளுக்கும் காலமே ஒரு பதில் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது இப்போதைக்கு. என்னோடய டைம் சரி இல்லை அப்படிங்கிறனால இப்படிலாம் இருக்குதா என்னன்னு தெரியல.
பாப்பாவுக்கு 5 வயசு முடிய எனக்கு இந்த மாதிரி தான் என் நிலைமை இருக்கிறதா சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல, இந்த மாதிரி ஒரு நிலைமையிலையும் நம்ம கடந்து வருவோம், எனக்கு நம்பிக்கை இருக்குது. புலம்பல் தான், வேறு என்ன பண்ண சொல்கிறீங்க? யார்கிட்ட போய் சொல்ல சொல்கிறீங்க? நான் இங்கேருந்து வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கிறது, வெளியே போய் யார்கிட்டேயும் பேசுகிறதில்ல. உங்ககிட்ட பேசுகிறது மட்டும்தான். உங்ககிட்ட இப்படி இந்த வீடியோவில் பேசிட்டு நீங்கள் போடுற கமெண்டெல்லாம் படிச்சுக்கிட்டே இருப்பேன். வேறு யார் இருக்கா எனக்குன்னு புலம்புறதுக்கு? வெளியே போய் கூட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேன், என்னை பற்றி ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேன். நான் இப்படி, நான் அப்படி, இப்படிலாம் கஷ்டப்பட்டேன் உங்ககிட்ட மட்டும்தான் தெரியுமா? இங்கே இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே என்னைய பற்றி தெரியாது. அதனால் யாரும் என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. என்னடா இந்த பிள்ளை எப்போ பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருக்கானே. ஏன்னா இது புலம்பல் இல்லை, புலம்பல் தான். ஆனால் ஒரு க்ளோஸான ஆளுங்க கிட்ட தானே சொல்லுவோம் நம்மளுடைய பர்ஸ்னல் எல்லாமே. அந்த மாதிரி இடத்துல தான் நான் உங்களை பார்க்க, என்னை பார்க்குற உங்களை வந்து நினச்சிருக்கேன். ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு தெரியாமல் நடக்காது. என்னோடய வாழ்க்கையில் வந்து அப்படி தான் நான் வந்து வச்சுருக்கேன் உங்களெல்லாம். அதனால் யாரும் என்னைய தப்பாக நினச்சிக்காதீங்க. சரி, நைட்டில் இப்படி அழுவையாக போட்டு தள்ளக்கூடாது தான், சாரி. ஏதோ உங்ககிட்ட பேசணும்னு தோணுச்சு, அதனால். சரி, குட் நைட். எல்லோரும் நிம்மதியாக தூங்குங்க. நானும் நிம்மதியாக தூங்க போகிறேன். என் மனசில் உள்ள இதெல்லாம் சொல்லிவிட்டு உங்ககிட்ட சொல்லிவிட்டு நான் நிம்மதியாக தூங்க போகிறேன். நாளைக்கு பார்க்கலாம்.